ஓகே.
சரிங்க.
தண்ணி இருக்கு. தண்ணி இருக்கு.
Yes sir. சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு குரு எப்படி இருக்கார்? இந்த வீட்டுக்குரிய ஆட்சிநாதர் ஆட்சிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சரிங்களா? குரு வந்து காலபுருஷ தத்துவத்திற்கு ஐ செவ்வாய் வந்து அதாவது இந்த காலபுருஷ தத்துவத்திற்கு சிம்ம லக்னம் ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு என்று சொன்னாலே ரொம்ப புத்தி யோசனையோடு செயல்படக்கூடிய ஒரு சிம்ம லக்னக்காரர்கள். எப்பயும் நான் என்ற கர்வ நிலை கொண்டவர்கள். அது தப்பு கிடையாது, ஏன்னா அவங்களுடைய ராசி. சரிங்களா? இந்த சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய திறமை இருக்கு. ஆனா கொஞ்சம் என்ன சொல்லணும், இவங்களுக்கு டாமினேட் அதிகமா இருந்துச்சுன்னா விலகிடுவாங்க. என்னை யாரும் டீஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன சின்ன, ஏன்னா சமூகத்துல இவங்க இறங்க பயப்படுவாங்க. ஏன்னா ஏழாம் இடம் என்பது சமூகம், சனி. நான் போய் இறங்கி போறதா அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த சூழ்நிலையெல்லாம் விரைவில் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்க. இப்ப லக்னத்திற்கு ஐந்து எட்டாம் இடத்தை குரு லக்னத்திற்கு பதினொன்னாம் இடத்தில் வருகிறார். அஞ்சுன்னு சொல்றது என்ன சொல்வோம்? புத்திஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கிய புத்திரஸ்தானம், இது எல்லாமே நம்ம சொல்லுவோம். சரியா? ரெண்டாவது நம்மளுடைய ஆய்வு படிப்பு, ஆஹ் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இன்னும் வேற என்ன சொல்லலாம், வேற என்ன பேசலாம், குலதெய்வத்தை பத்தி பேசலாம். நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருள் அதிகப்படியாக இருக்கு. சிம்ம லக்னக்காரர்கள் வந்து குலதெய்வத்துக்காக குலதெய்வத்துக்கு போய் அங்க கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணும் போதோ இல்லை பெரியவர்களுக்கு சாப்பாடு செஞ்சு போடுறதோ நீங்க சாப்பிடக்கூடாது, மற்றவர்கள் சாப்பிட நீங்க பார்க்கணும். அன்னதானம்ன்றது அதுல நம்ம சாப்பிடக்கூடாது. உங்க நம்மளுடைய கோரிக்கைகளை செயல்களை அவங்களுக்கு தானமா வைக்கும்போது அதுல நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதை மட்டும் எடுத்துக்கணும். சரியா? அடுத்து எட்டாம் இடத்திற்கு குரு எங்க உட்கார்ந்துருக்காரு? நாலாம் இடத்துல வர்றாரு. எட்டாம் இடம்ன்றது மறைமுகமான நம்மளுடைய லாபத்தை குறிக்கக்கூடியது. அது போய் பதினொன்னாம் இடத்துல, இது வரைக்கும் எனக்கு பணம் வரல சார், இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பணம் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாமே இருக்குது. சரியா? இப்ப பாருங்க, சிம்ம லக்னக்காரர்களுக்கு குருவனுடைய பார்வையாக ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக மூணாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். வேற எதுவும் கேள்வி கேட்கணுமா சிம்ம லக்னக்காரர்கள்?
சரிம்மா, நீ லைன்ல யாரும் வரல, பார்க்கலாம். இப்ப பாருங்க, குருவனுடைய பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது அதிகப்படியான தகவல் தொடர்புகள், கம்யூனிகேஷன் மூலமாக லாபத்தை பெறலாம். அதுலயும் பெண்கள் பெறலாம்.
இப்போ மேரேஜ் நடக்குமா மேடம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக மேரேஜ் நடக்கும். குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார் சார்.
ஓகே.
குரு வந்து இப்ப பாருங்களேன், இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே நிறைய அலைன்ஸ் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நிச்சயத்துக்கு நிச்சயப்பட்டு இல்லாட்டி இது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தட்டு தாமலம் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு எல்லாம் சிம்ம லக்னத்திற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு சார்.
ம் ம்
நீங்க ஏழரை சனி ஏழரை இது இதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க.
ம்
அது எல்லாமே நம்மளை கடந்து போயிடும். அதை பத்தியெல்லாம் பயப்படவே பயப்படாது.
ம் ம் சரி மேடம், ஓகே
வேற என்ன கேட்குறீங்க? புத்திர பாக்கியம் நல்லா இருக்கு.
ஓகே.
வண்டி வீடு வாகன ஸ்தானங்களும் நல்லா இருக்கு. பனிரெண்டு பாகங்களுமே சிறப்பா இருக்கிறதுனால சிம்ம லக்னக்காரங்களுக்கு குறையொன்றும் கிடையாது. நிதானம் மட்டும் தேவை.
கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் கவர்மெண்ட் ஜாப்ன்ற சொல்லக்கூடியது ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை வந்து கோச்சார குரு வலுப்பெற்று, கோச்சார குரு இங்கே தானே இருக்கிறாரு. ஆறாம் இடத்தை பார்க்கும்போது குரு பயிற்சி ஆறக்குள்ளையும் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துட்டு தான் போவார்.
சூப்பர்.
அவனா அவங்களுடைய ஜாதகத்துல கவர்மெண்ட் ஜாப் இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த குரு நூத்துக்கு நூறு பலன்களை செய்வார் சார்.
சிம்ம லக்னம் வீடு கட்டலாமான்னு போட்டிருக்காங்க.
கட்டலாம் சார். நாலாம் இடத்துக்குரியவர் யாரு? வீடு வண்டி வீடு வாகன ஸ்தானாதிபதி செவ்வாய். கோச்சார ரீதியாக ஐந்தாம் இடத்துல வரும்போது என்னவாகும்? ஒரு சுப விரயமாயிருதா? சரிங்களா?
அப்போ அந்த ஐந்தாம் வரும்போது அந்த ஒரு விஷயம்.
ஆமா, தனுசுல செவ்வாய் வரணும், இல்லாட்டி இந்த இடங்கள்ல வரணும், இல்ல ஜென்மத்துல வரணும். செவ்வாய் வரும்பொழுது கண்டிப்பா வீடு கட்ட வாய்ப்பு உண்டு.
ஓ
அவர் ஒரு ஜாதகத்தை நம்ம தெளிவுபடுத்துவது இன்னும் சிறப்பு.
Okay super.
வேற என்ன கேக்குறீங்க? ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்றது கொஞ்சம் நிதா, உடல்ல வந்து கொஞ்சம் உடல் உபாதைகள், கொஞ்சம் கட்டிகள் வர வாய்ப்பு உண்டு.
உங்களுக்கு
கொஞ்சம் கவனமா இருங்க.
சேட்ல ஒரு கேள்வி வந்திருக்கு, கேட்குறேன்.
எஸ் சார், கேளுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்,
நான் மதுரையிலிருந்து கலா பேசுறேன் மேடம்.
பேசுங்கம்மா.
எனக்கும் என்னுடைய வீட்டுக்காருக்கும் டைவர்ஸ் போயிட்டு இருக்கு மேடம்.
ம்,
அது இப்போ வந்து டைவர்ஸ் கிடைச்சிருமா எனக்கு?
எந்த லக்னம்மா உங்க லக்னம்?
நான் சிம்ம லக்னம் தான் மேடம்.
ஓகே, டைவர்ஸ் சொல்லக்கூடியது ஆறாம் இடம். கோர்ட்டு வழக்கு வில்லங்கள் பேசக்கூடியது இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துக்குரியவர் உங்க ஜாதக ரீதியா எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க. குருவனுடைய பார்வை, அதாவது ஏழாம் இடத்துல இருந்தாலோ அல்லது உங்க ஜாதகத்துல சனி என்பவர் உங்களுக்கு விருச்சிக, அதாவது துலாத்திலேயோ தனுசுலேயோ இருக்கான்னு பாருங்க. நடக்கக்கூடிய தசாபுக்தி, ஆறாம் இடத்து தசாபுக்தி ஜாதக ரீதியாக திரிகோணத்துல கேந்திரத்துல, அதாவது திரிகோணத்துல இருந்தா விரைவில் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. மற்ற நடக்கக்கூடிய தசாபுக்திக்கு புத்திநாதன் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறந்ததுன்னா கொஞ்சம் கவனமா கையாளுங்க. பேச்சில் நிதானம் தேவை. சரியாமா? கூடிய சீக்கிரம் டைவர்ஸ் கிடைக்கும், பார்த்துக்கோங்க.
நன்றி மேடம்.
நன்றிம்மா. வேற சிம்ம லக்ன நேயர்களுக்கு வேற எதுவும் குறைபாடுகள் கேள்விகள் இருந்தா கேளுங்க.
நேயர்கள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து மேடம்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களோட ஜாதகம் நீங்கள் கேட்கலாம். அதே போல் உங்களுக்கு என்ன மேடம், இப்போ நீங்கள் வந்து ஒரு சின்ன இன்ட்ரோ வந்து பேசிட்டு இருந்ததை கொடுத்துருங்க.
ம்,
நீங்களுடைய அனுபவங்கள் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறீங்க.
ஓகே. நான் வந்து ஜோதிட விழிப்புணர்வுன்னு சொல்லிட்டு ஜோதிட கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஓகே.
முழுமையாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன் இப்போ வரைக்கும். ஆர்வலர்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ சைஸ் சர்வீஸும் கொடுத்துட்டு இருக்கிறேன், ஆன்லைனில் சர்வீஸும் கொடுத்துட்ருக்கேன், கேட்குறவங்களுக்கு பதிலும் கொடுத்துட்ருக்கிறேன்.
ம் ஓகே.
என்னுடைய தொண்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக என் கணவர் செய்யக்கூடிய தொண்டையை நான் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டே வந்துட்டுருக்கிறேன்.
சூப்பர்.
குருமார்களுடைய ஆசீர்வாதத்தின் அடிப்படையில்.
இருபத்தஞ்சு வருடங்களா?
ஆமாங்க சார், உங்கள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தில் குருவின் வழியே எவ்வழியோ அவ்வழியின் அடியின் அடிப்படையில் உங்கள் எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வான ஒரு குரு பயிற்சியாக இருக்கணுன்றதான் என்னுடைய சாலச்சிறந்த கருத்துக்கள் ஆகும் சார்.
Super super. Okay. ம் இப்போ நீங்கள் ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கீங்களா இல்லை வாட்ஸ்அப் அது மாதிரி எப்படி பார்க்குறீங்க?
வாட்ஸ்அப்லையும் பார்க்குறேன் சார், ஆன்லைன்லையும் பார்த்துட்டு தான் சார் இருக்கேன்.
நேர்லேயே?
நேர்லேயும் வரக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ஓகே
நேரில் கேட்குற காட்டில் ஆன்லைனில் அவங்களுடைய டயத்துக்கு தகுந்தாற் போல் அவங்களுக்கு நான் வந்து இது வரைக்கும் பலன்கள் சொல்லிட்டு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே சூப்பர் சூப்பர். இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள்லாம் எந்த மாதிரி அமைப்புல?
நம்ம வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக கொடுக்க மாட்டேன்.
ம்
அதாவது அவங்களுடைய மனதை அதை ஏற்றுக்கொள்ளணும்.
ம்
இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போனோன்னே எல்லாமே சாப்பிட்றோமா?
ம்
இல்லை, எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிடணும்னு ஆசைப்படும் மனம் என்பது எல்லாத்தையும் ஆசைப்படும்.
ம் ம்
ஆனால் தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தேவைக்கு தகுந்தாற் போலதான் சாப்பாட்டுக்குரிய பில்லையோ இல்லை இது மட்டும் எனக்கு போகுதும் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. இப்போ நிறைய பத்து சாப்பாடு நம்ம ஆர்டர் பண்ணாலும் அது தேவையானதான் சாப்பிட்றோம்.
ம்
அதே மாதிரி தான் இந்த ஜாதகத்தின் அடிப்படையில கோச்சார ரீதியாக அவர்கள் வந்த நேரத்திற்கும் அவர்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுக்தி ரீதியாக லக்னத்திற்கும் ராசிக்கும் திசாபுக்தி அந்தரங்கள் மறைவு பெறாமல் சாதகமாக இருந்ததுன்னு ஒவ்வொரு விருட்சத்துக்கு விருட்சி விருட்சத்துக்கும் அடிப்படையில நான் வந்து அவங்களுக்கு பரிகாரத்தை எடுத்து சொல்லுவேன் சார்.
ம் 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 சூப்பர்.
சும்மா ரெண்டு விளக்கு நாலு விளக்கு, ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சா ரெண்டு விளக்கு ஏத்துமா, நம்மளுடைய உங்க கோயிலுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டாங்க, ஃபர்ஸ்ட் குலதெய்வ வழிபாடு தான் தொப்புள் கொடியை போடுறது.
ம் ம் ம்
கணவர் வீட்டு குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு பண்ணுங்க.
ஓகே.
அதற்கடுத்து அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில என்ன நடக்குன்றதை முழுமையா தெரிஞ்சுக்கோங்க.
ம்
ஏன்னா அது அறி செய்ய அந்த ஜோதிடம்ன்றது அறிவுபூர்வமான உண்மை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டார்கள், ஆனால் முழுமையான அங்கீகரிக்கப்படவில்லை.
சூப்பர்.
அந்த ஒரு விஷயம்தான். அதற்காக பாடுபடுவோம், பாடுபட்டு கொண்டே இருப்போம்.
ஓகே, சூப்பர்.
Yes sir, yes sir.
அற்புதம். அடுத்து நம்ம செக் போகலாம்.